Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம். அன்பாக்சிங் வீடியோ தான். மீஷோலேருந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ரெண்டு ஐட்டம் அண்ட் கிச்சன் ஐட்டம் தான். ரொம்ப நாளாக பார்த்து வச்சுருந்தது தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்கன்னா ஆல்னு வரும். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன், நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஸோ அன்பாக்சிங் பார்க்கலாமா? கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடு. சரி, இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ரெண்டும் ஒன்றா வரணும். ஸோ அதனால ஏதாச்சும் டேமேஜ் பீஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து ஒரு அன்பாக்சிங்காகவே போடுறேன். ஸோ செக் பண்ணுறது சேஃப்டி. வந்த உடனே ஒரு செக் பண்ணிவிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் இருந்தால் 1 வீக் விட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஸோ இப்போயே முன்னாடியே நம்ம செக் பண்ணிட்டோம்னா அப்பயே ரிட்டர்ன் போட்டுடலாம். 7 டேஸ்க்கு ரிட்டர்ன் பாலிசி. சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்னோட ஃபேவரட்டான ஐட்டமே நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பெருசே பார்க்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது, அதனால தான். ஸோ வாங்க. ஸோ இது வந்து ஹாட் பாக்ஸஸ் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்குன்றதோட எனக்கு வந்து ரொம்ப ரொம்பவே பிடிச்சதா இது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால இது வந்து நான் என்ன நானும் தெரியும்ண்ணா. இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஆட் டு கார்டில் போட்டு வச்சிருந்தேன் ரொம்ப நாளாக. ஸோ நான் ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக இப்போ தான் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு என்கிட்ட இருந்தது. ஸோ அதனால் ஆர்டர் போட்டுட்டேன். சரி பார்க்கலாம் வாங்க. கிட்ட ஜூம் கம்மி. இது வந்து கேப்பு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கவே ரொம்ப அஃபிஷியலான இதுவாக இருக்கும். கொஞ்சன்றதை விட ரொம்ப அஃபிஷியலாக இருக்கும். நம்ம எப்போவுமே சாதாவாக இருக்கும். எப்போவுமே ஹாட் பாக்ஸஸ்னால் சாதாவாக இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஹேண்டில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி இது மாமூலாக ஃபஸ்ட்டே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஜூம் பண்ணி இந்த மாரிலாம் இருக்குது ஒரு டிசைனு. ஸோ இந்த மாரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ISI முத்திரை போட்டிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. இது வந்து 1000 ml சொன்னாங்க. இது 5000 ml, இது 3000 ml சொன்னாங்க.
அம்மா சக்கத்தாக்குதுமா பார்க்க.
ஸோ ஃபைனலாக இதுதான். எப்படி இருக்கு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் கூட வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது, ஜாஸ்தியெல்லாம் இல்லை. வெளியில் வாங்கணும்னா ஜாஸ்தியாக இருக்கும். நான் ரேட் சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்கலாம். நீங்களே போய் செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்போவுமே நான் இந்தமாரி ஹாட் பேண்ட்ஸ் எல்லாம் வாங்கினதில்லை, வேற மாரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் இந்த வாட்டி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம் சொல்லி வாங்கியிருந்தேன். குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. பட் ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. வெளியில விட உள்ள கம்மியாகவே இருக்குது. மீஷோவில் அப்படியே கிட்ட வந்து இப்படின்னு காமிக்கிட்டு
அதெல்லாம் கட் பண்ணுவல.
ஆஃப் பண்ணிட்டு இப்படின்னு காமி, நின்று இப்படின்னு காமிக்குவாங்களே. ஸோ இன்னொன்று பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஸ்டீலில் தான் பண்ணியிருந்தேன். ஸோ என்கிட்ட வந்து ரொம்ப நாளாகவே வேற ஏதோ வாங்கணும்னு இருந்ததில்ல. ஸோ அது தான் நான் வந்து வெளியில வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெளியில இது மாதிரி ஐட்டம் வாங்கினேன். எனக்கு வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாகவே இருந்தது. ஸோ அதனால நான் இதுலேயே ஆர்டர் போட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். இது ஃப்ளிப்கார்ட் தான் இல்லை, சாரி, இது ஃப்ளிப்கார்ட் தான்.
ஆமா, ஃப்ளிப்கார்டு.
சரி சரி, நான் மீஷோ நினச்சிட்டேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து பவுல்ஸு. இது அதே தான் 1000 ml சொன்னாங்க. இது 500 and 300 ml. இது வந்து ஸ்டீலு.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்க ஒயிட் கலர்ல ட்ரெண்டா.
இது கீழே காப்பரோட இது கொடுத்துருக்காங்க. பட் இது கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்குது. வெயிட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இது ரேட்டுக்கு பொறுத்து தானே சாமான் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. பட் இது வேற லெவல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து 2 மந்த் ஆகுது. இது வந்து நான் வந்து அன்பாக்சிங்கே பண்ணல, நான் இப்போதான் ஃபைனலாக பண்ணுறேன்.
நானே பார்க்கல.
ஸோ இது வந்து 3 கேப் இருக்கு, 3 இது இருக்கு பவுல்ஸு. அதுக்கு தகுந்த கேப்ஸ் கொடுத்துருக்காங்க. கேப் கூட சில ஐட்டம்ஸ்ல வந்து கேப் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் இங்க வந்து மூடியும் கொடுத்துருக்காங்க, மூடி கொடுத்துருக்காங்க அண்ட் பவுல்ஸ் இருக்கு.
இரு இரு, ஒரு நிமிஷமா பேசாது.
இது மூணும் இருக்கு. இது மூணோட ஐட்டமு குவாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இது என்னோட கிறிஸ்மஸ்க்கான பர்ச்சேஸ். ஆக்சுவலாக நாங்கள் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறோமா என்ன தெரியல. ஸோ எனக்கு பிடிச்சிச்சு, நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கினேன். பட் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது இந்த பாத்திரம், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஹாட் பேண்ட்ஸா இல்லை இது வந்து பவுல்ஸா சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லிட்டேன்ல ஃபஸ்ட்டு நான். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டுமே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஐட்டமும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ரேட்டும் சூப்பராகவே இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இது வெளியே வாங்கினா 1000க்கு மேலே இருக்கும். பட் நான் 1000க்கு உள்ளே தான் வாங்கினேன். அதேமாதிரி இதுவும் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 500க்குள்ளே தான் வாங்கினேன். ஸோ ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய், டாடா.
ஹாய் ஹால், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கு. ஐயோ, இங்கெல்லாம் சேர்த்து தெரியுதா இதெல்லாம்?
ம்.
ஓகேவா? ஸ்டார்ட்.
ம்.
ஏய்.